பொத்தடவரையின் பாங்கர் புரிவுறு கடன் முன் செய்த விற்தொழில் களத்தில் நண்ணி விதிமுறை வணங்கி மேவும் அற்றை நாள் தொடங்கினாலும் அடர்சிலை ஆண்மை முற்ற கற்றனர் என்னை ஆளும் காணவர்க்கு அரிய சிங்கம். சொன்னார். அந்த மரபுக்குரிய வண்ணமாக வில் பிடிப்பித்தார்கள். இது அன்னைக்கு முதல்ல தொடக்க காட்சி. காண அப்படி பார்த்துக்குங்க. இதை கையில் எடுத்து கொடுத்தார். ஆசிரியர் வணங்கி வில் வணங்கி அதை வாங்கி கொண்டு பயிற்சி தொடங்குகிறார். அதோடு விழா நிறைவு. அவங்கவுங்க ஊருக்கு திரும்பிட்டாங்க. இப்போ இவர் என்ன பண்ணார்? இப்போ நாகனுடைய இடத்துல இல்லாமல் அந்த ஆசிரியன் போய் குருகுல கல்வி. இப்போ அந்த வித்தையை கற்றுக்கொள்ள எப்படி பண்ணும்? நேராக குருநாதன் இருக்கிற இடத்துக்கு போயிடணும். அங்கேயே போய் அவர் கூட இருந்து அவர்கிட்ட பணிவிடை செய்து கொண்டு அந்த வேட்டை தொழிலுக்குரிய அனைத்து தொழில்நுட்பங்களையும் அவர் கூட இருந்து பணிவிடை செய்து கற்றுக்கொள்வது. இது பண்டைய மரபுங்க. எனவே அந்த வகையில் இவர் இந்த நாள் பூசை முடிந்தது. அவரவர் இருப்பிடம் திரும்பினார்கள். ஆசிரியரை தொடர்ந்து அவருடைய இடம் சென்று இங்கே இவருக்கென்று தனியாக ஒரு மலைப்பகுதியில், ஏன்னா அந்த மலை சார்ந்த பகுதி, எனவே அந்த பகுதியில் அவருக்கு வேண்டிய தேவைகள் அனைத்தையும் செய்து கொடுத்து இவர் போய் பயிற்சி எடுக்கக்கூடிய இடமாக அமைத்து கொடுக்கிறார். அது சொல்றாரு, பொற்தட வரையின் பாங்கர், அந்த அழகான மலை சார்ந்த பகுதியில் ஒரு பக்கத்தில் பாங்கர் பக்கத்தில் புரிவுறு கடன் முன் செய்த விற்தொழில் களம், வில் வித்தை கற்றுக்கொள்ளக்கூடிய களம்னார். ஏன் அப்படி சொல்றார் அப்படின்னு கேட்டால், இங்கே மாணவர்கள் பயிற்சி எடுக்கிற இடம். அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க குறி பார்த்து பயிற்சி எடுத்து கொண்டு இருப்பாங்க. அதில் குறி தவறி போவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. யாரேனும் அந்த பக்கம் வந்தால் அது அவங்க உயிருக்கு இடையூறை ஏற்படுத்து. அதனால் என்ன சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துருப்பாங்க, இங்கு வில் வித்தைக்குரிய மாணவர்கள் பயிற்சி பெறுகிற இடம், அனுமதியின்றி நுழையக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவு பலகை இருக்கும். நீங்கள் இன்றைக்கும் பார்க்கலாம். சும்மா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறக்கா நான் சொல்கிறேன். நம்முடைய கோவையில் மதுக்கரை தாண்டி தருமலிங்க மலை இருக்கிறது. அங்கே பெரிய நம்ம சுவாமி இருக்கிறார். அந்த மலைப்பகுதியில் ஒரு கொஞ்சம் அப்படி பார்த்தீங்கன்னா காவல்துறையினுடைய ஒரு பகுதி இருக்கிறது. அங்கே பார்த்தீங்கன்னா துப்பாக்கி பயிற்சி பெறுகிற இடம், அவங்க துப்பாக்கி சுட்டு பயிற்சி பெறுகிற இடம். எனவே இந்த பகுதியில் பிரவேசிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவிப்பலகை வச்சுருப்பாங்க. ஏன்? அங்கே நீங்கள் பாட்டுக்கு அந்த பக்கம் போய் அங்கே ஏதாவது குண்டு குண்டு உங்கள் மேலே விழுந்துன்னா உசுறு போச்சுன்னா அவங்கள மாணவர் மீது குறை சொல்லக்கூடாது என்பதற்காக அறிவிப்பு செய்து வைத்திருக்கிறாங்க. நீங்கள் இன்றைக்கி போனாலும் பார்க்கலாம், தருமலிங்கம் மலைக்கு போனீங்கன்னா அப்படி ஒரு அறிவிப்பு இருப்பதை காண முடியும். அப்போ ஒரு மாணாக்கன் பயிற்சி பெறுகிற இடத்துல அவனுடைய இடத்துக்கு போகும் பொழுது யாருக்காவது இடையூறு நேர்ந்து விடலாம் என்பதற்காக, எப்போ நினச்சி பாருங்க, ஒரு பயிற்சி தருகிற இடத்தில் மற்றவர்கள் போகக்கூடாது அப்படின்னு அன்றைக்கே ஒரு சட்டம் வச்சுருக்கிறாங்க. அப்படி போனால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, ஏதாவது நடந்ததுன்னா அந்த ஆசிரியனோ அந்த மாணவனோ பொறுப்பல்ல. நீங்கள் நாகரீகம் நாகரீகம் உலகத்துக்கு கற்றுக் கொடுத்தது நாமன்னு எங்கிருந்து தெரிஞ்சுக்கலாம்? நீங்கள் வில் கொல்லு குத்து என்று கொலைத்தொழில் புரிகிற வேடர் கூட்டம் கூட ஒரு ஒழுங்கு பின்பற்றுகிறார்கள். என்ன ஒழுங்கு? இந்த இடத்துல பயிற்சி கூடம் இருக்கும் இடம், யாரும் அங்கு செல்லக்கூடாது. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு ஒழுங்கு வைத்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம பார்க்குறோம், பள்ளி இருக்கக்கூடிய பகுதி வாகனங்களை மெதுவாக ஓட்டி செல்லவும். நாம் என்ன கேட்டுட்டு மெதுவாக போகிறோம், படிச்சுட்டு அது போர்டு இருக்க வேண்டியதுதான். நாம் இப்போ மெதுவாக போகிறோம், போகிறதில்ல. நாம் கேட்டால் நாமெல்லாம் நாகரீகத்தின் உச்சத்தில் இருக்கிறோம். மருத்துவமனை ஒலி எழுப்பாதீர்கள், நீதிமன்றம் ஒலி எழுப்பாதீர்கள், மாணவர்கள் இருக்கிற இடம் மெதுவாக செல்லவும் அப்படின்னு அங்கங்கே வச்சிருக்கிறாங்க. வாசகம் இருக்குது, போர்டு இருக்குது, பொம்மை இருக்குது, எல்லாம் பார்த்துக்கிட்டு நாம் யாராவது கம்முன்னா போகிறோம். அங்கே தான் ஆறனா வேகமாக அமுத்துறோம். இப்படி தாங்க நாம் இருக்கிறோம். அறிவிப்பு என்பது அறிவிப்பாக மட்டுமே பின்பற்றப்படுகிறதே ஒழிய அறிவு பின்பற்ற வேண்டிய ஒன்று என்பதை சிந்திப்பதில்லை. நீங்கள் வளைவுகள் முந்தாதீர்கள்னு போட்டிருப்போம், அங்கே தான் முந்துவோம். இங்கே ஒரு 2 நிமிஷம் நின்னா ஒரு விபத்து தவிர்க்கப்படும் இல்லையே. அவனை நம்ம அவ்வளோ வேகமாக போய் அப்படியே போய் அப்புறம் அங்கே ஏதாவது ஒரு வாகனம் ஏதாவது வந்துச்சுன்னா அப்புறம் போய் மோதி நின்று எல்லாம் சிரமப்படுகிறோம். எனவே நமக்கு சட்டம் நாம் பின்பற்றப்படுவதற்காகத்தான் இயற்றப்படுகிறது. நம்ம எவ்வளவு இயலுமோ இயன்றவரை அதை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு அப்படி ஒவ்வொருத்தரும் நினச்சா அந்த இயல்பாக எல்லாம் சரியாயிடும். நீங்கள் அவனை தெரிந்து சொல்லுங்க, அப்புறம் எங்கிட்ட சொல்லலாம் அப்படி இல்லை. நாம் திருந்தினா ஒவ்வொரு தனி மனிதன் திருந்துகிற பொழுது சமூகம் திருந்தப்படுகிறது. எனவே நீங்கள் சமூகத்தை திருத்துற சமூகம் ஒட்டுமொத்தமாலாம் திருந்தாது. ஒவ்வொரு தனி மனிதனும் திருத்தம் பெறுகிற பொழுது அது சமூகத்தில் பிரதிபலிக்கிறது. இதுதான் அடிப்படை. எனவே நமக்கு ஒரு வேடர் கூட்டம் கூட எப்படி ஒரு பயிற்சி களம் அமைத்து அதில் மற்றவர்கள் போகாதவாறு பார்த்து கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பை தருகிறார். எனவே தன்னுடைய உடுப்பூர்லேயே பயிற்சி கொடுக்கல, பக்கத்தில் ஒரு மலை, அந்த மலைப்பகுதியில் தான் பயிற்சி நடக்குது. சொல்றார், பொத்தட வரையின் பாங்கர் புரிவுறு கடன் முன் செய்த விற்தொழில் களத்தில் நன்னி. இப்போ அந்த குருகுலத்துக்கு போயாச்சு. அங்கு போன பிறகு முறையாக விதிமுறை வணங்கி, அது என்ன விதிமுறை? ஆசிரியரை வணங்கி தெய்வத்தை வணங்கி பயிற்சி எடுப்பது. இது வணக்க முறைகளில் ஒன்றுங்க. அதாவது குருநாதனை வணங்கி இறைவனை வணங்குவது, இறைவனை வணங்கி குருநாதரை வணங்குவது, ரெண்டு வகையும் இருக்கிறது. ஒரு சும்மா ஒரு குறிப்பு சொல்லணும்னா, விநாயகரை வணங்கிய பிறகு குரு வணக்கம் செய்யலாம், அல்லது குரு வணக்கத்துக்கு பிறகு விநாயகரை வணங்கலாம். ரெண்டும் பொருத்தமானது. உங்களுக்கு எது வாய்க்குதோ செய்து கொள்ளலாம், ரெண்டும் சரி என்பதுதான் சான்றோர் பெருமக்கள் தந்திருக்கின்ற உரை குறிப்பில் காணப்படுவது. எனவே நமக்கு எது பழக்கமோ, ஆனால் ரெண்டும் செய்யணும். குருநாதனையும் வணங்கணும், விநாயகர் பெருமானையும் வணங்கணும். இதுதான் வழிபாட்டில் இன்றியமையாத ஒன்று. அதனால் அந்த வகையில் விதிமுறை வணங்கி மேவும் அற்றை நாள் தொடங்கி, அந்த இன்னைக்கு உச்சி பொழுதுல வில்ல கையில் கொடுத்தாங்க. அடுத்து இங்கிருந்து புறப்பட்டு அவங்கவுங்கெல்லாம் ஊருக்கு போயாச்சு. அடுத்த நாள் காலை பாடசாலைக்கு போயாச்சு. அங்கே போய் பயிற்சி எடுத்துக்கொண்டு கொண்டிருக்கிறார் திண்ணனார். அற்றை நாள் தொடங்கி நாளும் ஒவ்வொரு நாளும் அடற்சிலை ஆண்மை முற்ற, அந்த வில் தொழில் அப்படின்னு நீங்கள் பொதுவாக பார்த்தா அது மட்டும்தான் இருக்கும். ஆனால் அவர் என்னெல்லாம் கற்றுக்கொண்டார் என்பதை அவர் வேட்டைக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் எப்படிங்க அவருக்கு தெரிஞ்சது அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் ஆசிரியரிடத்து கற்றுக்கொண்டது. அப்போ என்னெல்லாம் கற்றுக்கொண்டு இருப்பார்? அவசரத்துக்கு என்னென்ன, ஒரு வேடர் கூட்டத்தினுடைய தலைவர் அவர். அப்போ எப்படி இருக்கணுமோ அத்தனை பயிற்சி அவருக்கு உண்டு. ஒரு விலங்கை எதிர்கொள்கிற பொழுது ஆயுதத்தால் எவ்வாறு கொல்வது, ஒரு கால் ஆயுதம் இல்லை, அப்போ ஒரு விலங்கை எதிர்கொள்வதாக இருந்தால் எப்படி எதிர்கொள்வது, விலங்கிடத்துல கட்டி பிடிச்சி சண்டை போட்டு கொல்லணும், அது பேர் மற்போர் புரிதல் அப்படின்னு சொல்ல பாருங்க. அதுபோல கொல்லுவது எப்படி? அடுத்து ஒரு பறவை பறந்து செல்லுமானால் அந்த பறவையினுடைய ஒலி குறிப்பை கொண்டு இது நல்லது அல்லது ஒரு தீயது என்பதை அறிந்து கொள்வது எப்படி? ஏன் அந்த பறவை சத்தம் போடுது, அது ஆபத்து காரணமாக சத்தம் போடுகிறதா, மகிழ்ச்சியின் காரணமாக சத்தம் போடுகிறதா, தன் இணையை தேடி சத்தம் போடுகிறதா, இதெல்லாம் அந்த ஒலி குறிப்பில் காணணும்.
எவ்வளோ நாட்கள் ஆகும் என்று நீங்கள் தான் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மானை போலவே அழைத்து பக்கத்தில் வர வைப்பது, அந்த போல ஒரு அந்த ஒலி குறிப்பை கொடுத்தா தன் இனம் அழைக்கிறது என்று மான் தன் பக்கத்தில் வரணும். அப்படியெல்லாம் தன் ஓசை கொடுப்பது. எனவே பறவையினுடைய குறிப்பை காண்பது. அதுக்கப்புறம் இந்த விலங்குகளை ஒவ்வொன்றினுடைய இயல்புகளையும் அறிவது. மான்னா இப்படித்தான், கரடினா இப்படித்தான், சிங்கம்னா இது, எருமைனா இப்படி, குதிரைனா இப்படி, இப்படி ஒவ்வொரு விலங்குகளை பற்றியும் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் அதை பற்றிய நுட்பங்களை எல்லாம் அறிவது. அது மட்டும் இல்லை, இன்னும் வேறு வகையை சொன்னால் எது எதில் எது எது நல்லா இருக்கும். ஏன் அடித்து கொன்று சாப்பிடணுமில்ல, இதில் இதுதான் நல்லா இருக்கும், அதில் இதுதான் நல்லா இருக்கும், அப்படி அதுவும் தெரிஞ்சுக்கணும். இதை இவர் கையாளுவது எப்படி, அடுத்தது அவர் எப்படி பிடிப்பது, அதில் எது விருப்பமானது, எது சுவையான பகுதி, இது எல்லாமே பயிற்சி. இதில் வில்லு, அம்பு, இப்படி ஆயுதங்கள் பயிற்சியும் நடைபெற்றது. அவருக்கு நடந்த பயிற்சியில் எத்துணை எத்துணை பயிற்சி வியந்து பார்க்கலாம். நீங்கள் அவ்வளோ பின்ன படிக்க போகிறோம். இதுக்கெல்லாம் கூடுதலாக ஒன்று சொன்னார். அதாவது ஏதாவது நீங்கள் போய் விலங்குகளோட சண்டை போடும்போது உடம்புல காயம் ஏற்படும். காயம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு மருந்து வேணுமே. எனக்கு மருத்துவமனையாக உண்டு இல்லை. அப்போ என்ன பண்ண, அந்த காட்டில் இருக்கக்கூடிய பச்சிலைகள் எந்தெந்த இலையை பறித்து சாறு பிழிஞ்சு நீங்கள் விட்டிங்கன்னா காயம் ஆறும். அதெல்லாம் அவருக்கு பயிற்சி கற்றுக் கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் யாருக்கு பயன்பட போகுது தெரியுங்களா? குடுமித்தேவருக்கு பயன்பட போகுது. மக்களை பாதுகாப்பதற்காக கற்றுக் கொடுக்கப்பட்ட பயிற்சி அனைத்தும் பின்னே அவருக்கு பயன்பட்டது. யாருக்கு? குடுமித்தேவருக்கு பயன்பட்டது. அதாங்க வியப்பு. அவர் படிக்கிற அவருக்கு நாம் குடுமித்தேவருக்காக தான் படிக்கிறோம், குடுமித்தேவருக்கு அவருக்கு தான் படிக்கிறலாம் படிக்கல, அவர் மக்களுக்காக தான் படிச்சுட்டே வர்றார். ஆனால் ஒரு புள்ளியில் அவர் வாழ்க்கையினுடைய ஒரு திருப்பு முனை அவருக்கு அமைய இருக்கிறது. அந்த திருப்பு முனை அவரை முற்றிலுமாக மாற்றம் பெற வைத்து விட்டது. அந்த நாள் எப்பொழுது நிகழப்போகிறது, பின்னே வரப்போகிறது, பார்ப்போம். எனவே அவர் அந்த ஆசிரியரிடத்தில் கற்றுக்கொண்ட அனைத்து வகையான கலைகளும், இதுக்கெல்லாம் மேலே அவர் வெறும் கலையை மட்டும் கற்றுத்தருபவர் அல்ல, அறவுரைகளும் கற்றுத்தருபவர், நீதிகளை கற்றுக் கொடுப்பவர். என்ன நீதி? நீங்கள் வேட்டையாடும் போது சிறு குட்டிகளாக இருக்கக்கூடிய விலங்குகளை கொல்லக்கூடாது, அவங்க கற்றுக் கொடுத்த பாடம். கருவுற்று இருக்கிற பெண் விலங்கை கொல்லக்கூடாது, உன் உயிருக்கே ஆபத்து வந்தாலும் கருவுற்று இருக்கிற பெண் விலங்கை கொல்லக்கூடாது, இது கற்றுக் கொடுத்த பாடம். நினச்சி பாருங்களேன், ஒரு 2000 ஆண்டுக்கு முன்பு ஒரு மலையில் எங்கோ ஒரு மூலையில் கற்றுத்தருகிற பாடத்தில் கருவுற்றிருக்கிற பெண் உயிர்களை கொல்லக்கூடாது. அது விலங்கு, மனிதன் இல்லை, விலங்கு.
இன்னைக்கு நினைத்து பாருங்க, இன்னைக்கு நடைபெறுகிற இரண்டு போர்க்களம் இப்போ நம்ம கண்ணு முன்னாடி நடந்து கொண்டு இருக்கிறது. ஒன்று உக்ரைனில் நடந்து கொண்டு இருக்கிறது, மற்றொன்று காசால நடந்து கொண்டு இருக்கிறது. எத்துணை பெண்கள், எத்தனை கருவுற்றவர்கள், எத்துணை சிறுவர்கள், எத்துணை பேர் மாண்டு போனார்கள் தெரியல. உலகத்துக்கு கணக்கு சொல்லப்படலை இன்னைக்கு வரைக்கும். நாமெல்லாம் நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்து கொண்டு இதையெல்லாம் ஒழுங்குபடுத்துவதற்கு ஒரு ஐநா அமைப்பு என்று சொல்லி ஒரு அமைப்பையும் கையில் வச்சுக்கிட்டு, நாங்கள் தான் எல்லாத்துக்கும் போலீஸ்காரர்கள் அப்படின்னு ஒரு அமைப்பு கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணிகிட்ருக்கிறோம்? போர் நடந்து கொண்டு இருக்குது. எல்லாரும் வெளியிருந்து வேடிக்கை பார்த்து அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குறோம். இன்னைக்கு இதுதான் நாம் இருக்கிற நாகரிக உலகம்ங்கிற பேரில். நினைத்து பாருங்க, எங்கு யார் மேலே தவறு அப்படிங்கிற ஆராய்ச்சி நான் போகலை. இவங்க பக்கம் தப்பு, அவங்க பக்கம் அதெல்லாம் இல்லை. நாம் நாகரீகத்தை கற்றுக்கொண்டிருக்கிற நாம் பள்ளிக்கூடங்கள் மீது தான் குண்டு பொழிகிறோம். கருவுற்றிருக்கிற பெண் என்று பாரபட்சம் பார்ப்பது இல்லை. இதெல்லாம் இன்றைய உலகத்தில் கொல்லப்படுகிற உயிரினங்கள் அப்படி தான் கொல்லப்படுகிறார்கள். இலங்கையில் லட்சக்கணக்கான பேர் இறந்த பொழுது எத்துணை தாய்மார்கள் கருவுற்றிருந்தார்கள், எத்தனை சிறார்கள் கொல்லப்பட்டார்கள். அவலமான காட்சி அப்படியே கண்ணுக்குள்ள நிற்கிறது. எல்லாம் நாகரிக உலகத்தில் நடந்திருக்கிறது. நாகரிகம் என்றால் என்னவென்று அறியாத உலகத்தில் ஒரு வேடர் கூட்டம் பின்பற்றுகிறது. விலங்குகளை, கருவுற்றிருக்கிற விலங்கை கொல்லக்கூடாது. நீங்கள் சிந்தித்து பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு வாழ்க்கை, எவ்வளோ ஒரு நெறியை பின்பற்றி இருக்கிறார்கள். இதெல்லாம் எங்கே பற்றி இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து யார்? அவர் வாத்தியார் சொல்லி கொடுத்தார். அதில் அவர் கொடுத்த அறவுரை பின்ன பயன்பட போகிறது. அவர் நிறைய சொல்லி கொடுத்தார் பாருங்க. அதில் ஒன்று தான் பின்னாளில் கண்ணை இழந்து அப்புவதற்கு பயன்பட்டது. எப்பவுமே கேட்டல் எப்போவாது பயன்படும். கேட்ட போதே பயன்படும் நினைக்காதீங்க. நம்ம கேட்குறோம், வருஷ கணக்காக கேட்டிருக்கிறோம், என்னங்க பயன் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இப்போ கேட்டோம்னா நமக்கு ஒரு பயன் இல்லைங்கிற கேள்வி தான் நிற்கும். ஆனால் ஏதேனும் ஒரு சூழலில் நாம் தளர்கிற பொழுது காதில் வாங்கின அந்த உபதேசம் தாங்க நம்ம அறிவை, நம்முடைய உள்ளத்தை தளர்ந்து விடாமல் தாங்கி நிற்கும். அதுதான் அந்த உபதேசத்துக்குரிய சிறப்பு. எதையும் ஏற்றுக்கொண்டு அதை ஆராய்ந்து சரி திருவருள் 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 என்று கடந்து போவதற்கு இந்த உபதேசம்தான் பயன்படும். இந்த படிப்பில் என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. என்ன படிப்போம்? ஒரு அக்கௌண்ட்ஸ் படித்தோம்னா கம்பெனிக்கு பார்ட் டைம் வேலைக்கு போனால் ஒரு காசாவது கிடைக்கும். ஏதாவது டிசைனிங் போனோம்னா கட் பண்ணியாவது ஒரு டிசைனரான ஒரு வருமானம் கிடைக்கும். இந்த வகுப்புக்கு வந்தால் என்ன வருமானம் கிடைக்க போகுது? ஒரு வருமானம் கிடைக்காது. ஆனால் என்ன பயன்? உங்கள் உள்ளம் தளர்கிற பொழுது தாங்குவதற்கு இந்த நூல் பயன்படும்.
இதை நாம் பார்க்கிற கல்லூரிகளோ அல்லது நாம் பார்க்கக்கூடிய மருத்துவமோ கொடுக்காது. இந்த பக்தி பணுவல் தருகிற ஒரு உறுதிப்பாட்டை உலகியல் நூல்கள் கொடுக்காது. அதுதான் இதற்குரிய மிகப்பெரிய பலம். ஏன்? நீங்கள் உடல்ல எவ்வளவு வலிமை பெற்றிருந்தாலும் உள்ளம் வலிமை இல்லை என்றால் நீங்கள் வலிமையுடையவராக கருதப்பட மாட்டீர்கள். உள்ளம் வலிமையாக இருந்தால் உடல்ல வலிமை இல்லை என்றாலும் நீங்கள் வலிமையுடையவராக கருதப்படுவீர்கள். ஏன்? அதுதான் அதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒன்று. எனவே அத்தகைய உள்ளத்தில் உறுதியை கொடுக்கக்கூடியது தான் இந்த ஞான நூல்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே ஆசிரியரிடத்தில் முறையான பாடத்தை நாளும் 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 கற்றுக்கொண்டு வருகிறார் திண்ணனார். அதை எப்படி சொன்னாரு? கற்றனர். எப்படி கற்றனர்? முற்ற கற்றனர். இனி திண்ணனாருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஒன்றும் இல்லை. ஏன்? எல்லாம் ஃபுல்லாக நிற்கிது. இப்போ ஆசிரியர் பார்த்து, சரி நம்ம அப்பாவை பார்த்து உங்கள் பயிற்சியெல்லாம் முடிஞ்சது, நான் புறப்படலாமா அப்படின்னு சொல்லி விடைபெற்று கொள்ளலாம் நினைக்கிற நேரம். ஆனால் அவர் சொல்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கல. ஏன்? வேற மாதிரி சூழல் அமைகிறது. அது சொல்றார், ஆண்மை முற்ற கற்றனர், அடற்சிலை ஆண்மை முற்ற கற்றனர் யாரு? என்னை ஆளும் காணவர்க்கு அரிய சிங்கம். சேக்கிழார் பெருமானுக்கு கண்ணப்பரை பார்க்கும்போது, ஐயா என்னை ஆள்பவர் என் தலைவர், கண்ணப்பர் என்னுடைய தலைவருங்கிறார். நினச்சி பாருங்களேன், ஒரு ஒரு அன்பின் சிகரமாக விளங்குகிற கண்ணப்பரை சேக்கிழாருடைய நெஞ்சம் அப்படியே அவரை சொல்ல வரும்போது என்னை ஆளும் காணவர்க்கு அரிய சிங்கம். அழகு. அப்ப பெரியவர்கள் பெரியோரை எப்படி போற்றியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க. அதனால தான் அவங்கள சொல்லும் பொழுது நந்தம் பெருமக்கள், நந்தம் பெருமக்கள். எங்க கண்ணப்பர், வெறும் கண்ணப்பர் என்று சொல்வதில் மகிழ்ச்சி இல்லை, எம்பிரான் கண்ணப்பர், எங்கள் கண்ணப்பர் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதை நீங்கள் சொல்லி சொல்லி பழகுனா தான் வரும். சும்மா கண்ணப்பர்னா வராது மகிழ்ச்சி. எங்கள் கண்ணப்பர், எங்கள் திண்ணனார் அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் ஒரு பேரானந்தம் அறிவுக்குள்ளே நிகழும். இங்கே வெளியே தெரியாதுங்க, அறிவுக்குள்ள ஒரு மாற்றம், ஒரு இன்பம் அந்த சொல்லில் நமக்கு நிகழும். அதை சொல்லிக்கிட்டே பழகுனா தான் வரும். திடீர்னு ஒரு நாள் எங்கள் கண்ணப்பர் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது சும்மா வெறும் வார்த்தை ஜாலமாக நிற்கும். சொல்லி சொல்லி பழகுனீங்கன்னா சொல்லும்போதே ஒரு உருக்கம் இருக்கும், ஒரு ஆனந்தம் இருக்கும் என்பதை அனுபவத்தில் நீங்கள் பார்த்து கொள்ள. அதனால் இங்கே சொன்னார், என்னை ஆளும் காணவர்க்கு அரிய சிங்கம்.
சிங்கம் சிங்கம்னு எத்தனை இடத்து சொல்லிட்டாருன்னு பாருங்க. ஆக அத்தகையவர் இப்போ நிரம்ப கற்றிருக்கிறார். இந்த நிலையில் பயிற்சி நிரம்ப கற்றாகிவிட்டது. 5 ஆண்டு பாடம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு 12 7 வயசு போனார். வயது என்னாச்சு? 12 வயசு ஆச்சு அப்படி வச்சுக்கலாம். அல்லது 12 வயதுக்கு போனார், 4 வருஷ படிப்பு, 16 வயசு ஆச்சு. ஏன் 16 ஆண்டுகள் தான் கண்ணப்பருடைய வரலாற்றில் காட்டப்படுகிற காலம். எனவே இப்போ அவருக்கு வயது 16. பயிற்சிக்கு போனது எப்போ? 7 வயதில் போனான்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படி ஒரு 7னா அவ்வளவு ஆண்டுகள் வைத்து கொள்ளலாம். அல்லது 8, 9, 10, 11. ஆக குறைந்தபட்சம் நாம் இன்றைக்கி முதுகலை கற்றுக்கொள்வதற்கு 5 ஆண்டு எடுத்துக்கொள்கிறோம். அப்போ இவர் பாட படிக்க தொடங்கும் போது 10, 11 வயதில் படிக்க தொடங்கி இருப்பார். 16 வயது என்ற போது கல்வி நிறைவு பெற்றிருக்கிறார். அவருடைய ஒரு துறையில் அவருக்கு அந்த காடை பற்றிய அனைத்தும், மரவகை, நிலத்தின் தன்மை, பருவநிலை மாற்றங்கள், விலங்கு, பறவை, இப்படி ஒன்றொன்றை பற்றியும் பாடத்தை 5 வருஷம் படிச்சிருக்கிறார். நாமெல்லாம் ஏதாவது ஒன்று தான் படிப்போம். பயாலஜினா பயாலஜி, பாட்டனினா பாட்டனி தான். இவங்க அப்படி இல்லை, பயாலஜி, பாட்னி, அஸ்ட்ராலஜி, என்னென்ன ஒன்று. வானத்தை நட்சத்திரத்தை பார்த்து என்ன என்ன கணக்கு சொல்லிடுவார், சூரியனை பார்த்து சொல்லிடுவார், திசையை சொல்லிடுவாங்க. மருந்துக்குரிய வண்ணமாக சித்த மருத்துவம் படிச்சிருக்கிறார். நினச்சி பாருங்களேன், ஒரு கல்வியில் நாம் ஒன்றை தான் படிக்கிறோம். ஆனால் இவர் வில் தொழில் கற்றுக்கொண்டார், மருத்துவம் கற்றுக்கொண்டார், விலங்குக்குரிய துறை கற்றிருக்கிறார், தாவரங்களை பற்றி படிச்சிருக்கிறார். எத்தனையா படிப்பு இது! அதெல்லாம் முன்னை செய்த தவத்தில் அப்படியே அப்படி காட்டின மாத்திரம் பற்றிக்கிச்சு. நமக்கு தவ குறைவு, படித்து படித்து பார்க்குறோம், பத்தவே மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, நம்ம அறிவு வாழ மாட்டோம் மாதிரி புகையாக வருது இல்லைங்களா? உள்ளுக்கு இருக்கிறதா வெளியும் தெரியுது நமக்கு. அதனால் நமக்கு புகையை தவிர்த்து வேறு ஒன்றையும் காண, நம்மளும் பற்ற வச்சு பற்ற வச்சு பார்க்குறோம். அது புகஞ்சு புகஞ்சு தான் வருதே வெளியில், டப்புன்னு பற்றிக்கிட்டு நிற்கிதா? நிற்க மாட்டேங்குது. ஆனால் அவருக்கு அப்படி இல்லை, அப்படி காட்டிய மாத்திரத்தில் ஒன்றொன்றையும் கற்றுக்கொண்டார். ஒரு ஆசிரியருக்கு அப்படி மாணாக்கன் அப்படி இப்படி சொன்னால் அடுத்து சொன்னான்னா எப்படி இருக்குங்க? அதுதாங்க ஆசிரியனுக்கு மாணவன் தருகிற கைமாறு. இந்த திண்ணனாரை பார்த்து அந்த ஆசிரியர் எப்படி மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பார், பரவாயில்ல. ஏன் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இவருடைய மாணவன் அப்படின்னு சொல்வது, ஆசிரியனுடைய பெருமை நிலைநாட்டுகிறவர் ஆசிரியர், அவருடைய அவர் பையனாப்பா, அவர் மாணவனா நீ அப்படின்னு சொல்வது ஒரு மகிழ்ச்சி. நீங்கள் சிறந்த முறையில் ஆற்றினா, ஓ இவர் ஆசிரியா அப்படி சொல்வது. அது எப்படி தந்தை மகன் ஆற்றும் உதவி என்று வள்ளுவ பெருந்தகை குறிப்பிட, எண்ணோற்றான் கொல், என்ன புண்ணியம் செஞ்சாயா, இவ்வளோ ஒரு பையனை பெற்றிருக்கிறார், அந்த அப்பா எவ்வளோ பெரிய தவம் செய்திருப்பான் அப்படின்னு உலகம் சொல்லணுமா?
அப்படின்னு வள்ளுவ பெருமான் சொல்லியிருக்கிறார். நமக்கு அது வாச்சிருக்குதான்னு தெரியல. ஏன் நமக்கு அங்கங்கே ஓட்டை நிறையா இருக்குது. அதனால் நாம் அதெல்லாம் யோசிக்க முடியல. புத்தகத்தில் மட்டும் பார்த்து பார்த்து கொஞ்சம் மகிழ்ச்சி அடைஞ்சிக்க வேண்டிய இடத்துல தான் நாம் இருக்கிறோம். எனவே இந்த வகையில் திண்ணனார் கலைகளை நிரம்ப கற்றிருக்கிறார், நிறைவாக நிற்கிறார். இப்போ படித்ததெல்லாம் அனுபவத்துக்கு வர வேண்டிய காலம். சொல்லப்போனால் 7ஆம் உறுப்பா வரைக்கும் முடிஞ்சிருச்சு. நீ என்ன நடக்கணும்? 8ஆம் உறுப்பால் சொல்லப்பட்ட அனுபவம் நிகழணும். ஏன் அது வரைக்கும் ஆராய்ச்சி பகுதி, படித்தது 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 படித்து வந்தாச்சு. இனி களத்தில் இறக்கி விட்டு அனுபவம் பெறணும். அது நிகழப்போகிறது. ஏன் அதுக்கான களம் அமையணும். நீங்கள் அதான் முன்ன சொன்ன, ஒரு வினை பயன் தருவதற்கு 8 காரணங்கள் கூடணும். ஒரு காரணம் மட்டுமே கூடி வினை பயன் தராது. ஒரு வினை நமக்கு, நாம் ஒரு புண்ணியம் செய்திருக்கிறோம், அந்த புண்ணியத்தின் பயன் நமக்கு வரணும்னா அந்த புண்ணியம் என்னை வந்து சேர்வதற்கு அந்த புண்ணியம் செய்து வைத்தால் மட்டும் போதாது, அது வருவதற்கு 7, அந்த புண்ணியத்தோடு சேர்த்து மொத்தம் 8 காரணம் கூடணும். நான் முதல்ல அதை அனுபவிக்கிற நான், எனக்கு வினை இருக்கணும், நான் உசுரோடு இருக்கணும், அதுக்கான காலம் உதவி செய்யணும், நியதி உதவி செய்யணும், கூட்டுபவன் உதவி செய்யணும். இதெல்லாம் நம்ம நூல்களில் விரித்து சொல்லப்பெறுவது. அது மாதிரி இப்போ பயன் தருகிற காலம் அனித்தாகி விட்டது. இப்போ திண்ணனார் கற்ற கலைகளையெல்லாம் பயன்படுத்துகிற காலம் இதோ வந்து விட்டது. எப்படி அடுத்த பாட்டில் சொல்றார் பாருங்க.